கம்மிங் ஜூன் இருபத்தி ரெண்டு thalapathy தனது ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாட இருக்காங்க. அரசியல் கட்சி ஆரம்பிச்சு கொண்டாடும் முதல் பிறந்த நாள் இது. இந்த நாளைக்கு thalapathy முக்கிய தலைவர்களோட சிலைக்கு மாலை அறிவிச்சு கொண்டாட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கட்சியோட முக்கிய நிர்வாகிகளையும் சென்னைக்கு வரும்படி உத்தரவு போட்டிருக்காங்க. thalapathy vijay மட்டும் இல்லாம தேட்டர்லையும் விஜயோட birthday க்கு பரிசா மூன்று தரமான படத்தை rerelease செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இதுக்கு தயாரிப்பாளர்களும் முன் வந்திருக்காங்க. ஆல்ரெடி உலகெங்கும் விஜயோட படமான ghilli rerelease செஞ்சிருந்தாங்க. நிதி நெருக்கடியில இருந்த தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னத்திற்கு இது நல்ல வசூலை பெற்று தந்துச்சு. பழைய படங்கள் rerelease ஆனாலும் நியூ ரிலீஸா goat படத்தோட நெக்ஸ்ட் சீனை Venkat Prabhu and team Thalapathy birthday க்கு ரிலீஸ் பண்றாங்க. இந்த படத்துல vijay பாடின நெக்ஸ்ட் சாங் ரிலீஸ் ஆக இருக்கு. ஏற்கனவே thalapathy பாடின விசில் போடு சாங்கும் ஹிட் ஆயிருக்கு. இதுவரை ரீ ரிலீஸ்ல விஜயோட ghilli படத்தையும் சேர்த்து அஞ்சு படங்களும் பட்டையை கிளப்பியிருக்கு. ஹவுஸ்ஃபுல் காட்சியோட ஓடின படம் தயாரிப்பாளர்களுக்கும் நல்ல லாபத்தை பெற்றுக் கொடுத்திருக்கு. இன்னும் தளபதியோட ரசிகர்களும் தொண்டர்களும் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.